வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பழைய காலத்து அப்படியே இன்னும் மாறாமல் பானை சட்டி. ஐயா வணக்கம்.
சொல்லுங்க.
மாட்டீங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா. நல்லா.
உங்கள் பேர்?
என் பேர் ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். இது என்ன ஊர்?
ஆ, இது வந்து முத்துப்பேட்டை பக்கம் ஆலங்காடு.
ஆலங்காடு. இந்த தொழில் இந்த தொழில் எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ, திரு இது வந்து நாங்கள் பிறந்த இருபது வயசுலேருந்து ஆரம்பித்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஆ ம்
அறுபது வயசாச்சு. நாற்பது ஐம்பது வருஷமாக இதே தொழில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ
இந்த பானை சட்டியெல்லாம் இப்போ உள்ள மக்கள் இதெல்லாம் விரும்புகிறாங்களா?
ஆ இப்போ கொஞ்சம் பாரம்பரியம் ஒரு ஆறு ஏழு வருஷமாக நல்லா எல்லாருமே வாங்குறாங்க. பல பல ஈய பத்திரம் அது இதுன்னு சாப்பிட்றதுல வியாதிகள் அது இதுன்னு வருதுன்னு இதில் தான் வாங்கி இப்போ எல்லோரும் அதிகமாக கொஞ்சம் மொதோட விற்பனை இப்போ அதிகமாகுது ஆகுது.
ம் அதிகமாகுது, விழிப்புணர்வு அதிகம்.
எல்லாரும் வாங்கி இதில் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஆ
இப்போ நாற்பது வயசுலேயே கிட்னி ஃபால்ட்டுன்னு அதுன்னு இதுன்னு வயிற்று வலின்னு பல வியாதிகள்லாம் வருதுகள்ல.
கரெக்டு. ஆ
அதுக்காக வேண்டி இது இப்போ மண் யாத்திரத்தில் புழங்குனா நல்லது அப்படின்னு பழைய ப பாரம்பரியமாக உள்ளதுனால இதில் தான் வாங்கி இப்போ எல்லோரும் அதிகமாக மக்கள்லாம் நிறையா வாங்குறாங்க.
அப்போ இந்த மண் பாத்திரத்தில் சமைச்சா உடம்புக்கு ஆரோக்கியம்.
உடம்புக்கு ஆரோக்கியம். அந்த காலத்துலலாம் நூறு வயசு வரையும் இருந்து ஒரு ஊசி கூட போடாமல் இதில் மண் பாத்திரத்தானே சமைச்சு தண்ணி கிண்ணி எல்லாமே சாப்பிட்டது.
அது ம்
இப்போ தானே எல்லாம் பல பல இதுகள் வந்துடுச்சு.
கேஸு
கேஸு சிலிண்டர் அது இது நெடிய பத்திரம் அது இதுன்னு வந்தது. அதுகளை நைட்டு வச்சு காலையில் சாப்பிட்டாலுமே உடம்புக்கு அவ்வளவு கெடுதல். இது வந்து ஒரு நைட்டு வச்சு ரெண்டு நாள் ஒரு நாள் சென்று மதியத்துக்கு கூட சமைச்சு சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது, வியாதியே கிடையாது.
கிடையாது.
நல்ல உடம்புக்கு நல்லது.
உங்கள் வயசு என்ன இருக்கும்?
எனக்கா எனக்கு அறுபத்தி மூணு வயசாச்சு.
ஆ நீங்கள் இதுவரையும் இந்த மண் பாத்திரத்தை தான் வீட்டில் சமைச்சு சாப்பிட்றீங்க.
ஆ, வீட்டில் மண் பாத்திரம் ஆ மண் பாத்திரத்தெல்லாம் சாப்பிட்றோம்.
சொல்லுங்கள், மக்கள்கிட்ட சொல்லுங்கள். அதாவது
எந்த வியாதியும் எதுவும் பிரச்சனை கிடையாது, நல்லா இருக்கிறோம். இல்லைன்னா இப்போ நாற்பது ஐம்பது வயசுலேயே பல வியாதிகள் வந்துடுது.
கவர்மெண்ட் இப்போ இதுக்கெல்லாம் ஊக்கப்படுத்துகிறாங்களா? இந்த ஆ
ஆ ஊக்கப்படுத்துகிறாங்க ஓரளவுக்கு நல்லா இது பண்ணி லோனு கீனுலாம் கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி இப்போ கூட எல்லாமே செய்கிறோம்.
ம்
நல்லா ஊக்கப்படுத்துகிறாங்க, பரவாயில்ல, நல்லா செய்கிறாங்க.
ஊக்கப்படுத்துகிறாங்க. இப்போ உள்ள கவர்மெண்ட் ஊக்கப்படுத்துகிறாங்க.
ஆ ஊக்கப்படுத்துகிறாங்க.
அப்போ இப்போ நான் நிறையா பேர் வந்து விரும்பி வாங்குறாங்கங்கிறீங்க பானைகள்.
ஆ விரும்பி அதிகமாக நல்லா வாங்குறாங்க. முன்னே மொதல் விட இப்போ கொஞ்சம் நல்லா அதிகமாகவே எல்லோரும் வாங்குறாங்க. சேல்ஸ் அதிகமாகுது தொழில் செய்கிறதுக்கு.
ம்
ஆனால் இப்போ உள்ள இளைஞர்கள் அவ்வளோதான் செய்கிறது கிடையாது. பாரம்பரியம் முதல் செஞ்ச ஆளுகள்லாம் இப்போ அதிகமாக செய்கிறாங்க நல்லா.
செய்கிறாங்க.
ஆ
இப்போ நானே வெளிநாட்டில் தான் இருக்கேன்.
ஆ
உங்களோட மண் பாத்திரத்துக்கு அங்கே அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காசு அவ்வளோ காஸ்ட்லி.
ஆ
இதெல்லாம் ஏற்றுமதி எங்கேருந்து வருதுன்னு தெரில. இப்போ இங்கேருந்து நிறைய ஏற்றுமதி பண்ணலாம்.
ஆ இங்கேருந்து கொண்டு போகிறாங்க மலேசியாவுக்கு, சிங்கப்பூருக்கு எல்லாமே கப்பல் மூலியமாக போட்டு கொண்டு போகிறாங்களே.
ம்
ஆ நிறையா கொண்டு போகிறாங்க.
ம் நம்மகிட்ட என்னென்ன ஜாமான் இருக்குது?
எல்லாமே இருக்குப்பா.
எல்லாமே இருக்கு. ஆ ம் ம்
குழம்பு வைக்கிற சட்டி, பானை, சோறாக்குறதுக்கு பானை, இந்த பாருங்க எல்லாம் பு புது புது விதமாக ஜாடி, தண்ணி குடிக்கிறதுக்கு பானை, ஜாடிகள், உண்டியல், விளையா குழந்தைய விளையாடுறது, விளக்கு போடுறது, காது சட்டி, பணியார சட்டி, தோசை சட்டி, உண்டியல், அப்புறம் ஜக்கு, வாட்ரு can, தண்ணி குடிக்கிறதுக்கு மண்ணில் வாட்ரு can எல்லாமே அதுக்கு.
ம் ம் விளக்கு. ம் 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 ஆ ம் ம்
டீ குடிக்கிற கப்பு, இந்த பொம்மை எல்லாம் இதெல்லாம் வந்து திருஷ்டிக்காக வைக்கிறது, வீட்டுக்கு வைக்கிறது, அதுகெல்லாம் எல்லாமே எல்லாமே இருக்குது.
ஆ திருஷ்டி வீட்டுக்கு வைக்கிறதா? ம் மண் பானைகள் இது நீங்கள் உள்ளே செஞ்சிருவீங்க.
ஆ நாங்கள் செஞ்சிருவோம்.
எவ்வளோ நாளில், எத்தனை நாளில் செய்வீங்க இது
அது நெருக்கி ஒரு மாதம் ஆகும் செய்கிறதுக்கு.
செஞ்சு? இப்போ மழை காலத்தில் அந்த தண்ணிலாம்
ஆ சரி. மழை காலத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மழை விட்ட பண்ணி தான் செய்யணும். கொஞ்சம் ப அப்போ அந்த நேரம் கொஞ்சம் தொழில் கொஞ்சம் இதாக இருக்கும்.
டவுனாக இருக்கும்,
ஆமாம், கொஞ்சம் இதாக இருக்கும். ரெண்டு மாதம் சென்று அப்புறம் பொங்கல் மார்கழி மாதத்துல நல்லாயிருக்கும். ஆ பொங்கலுக்கு.
பாதுகாத்து வைக்கணும்.
ஆ
உங்கள்கிட்ட இந்த ஜாமான் வாங்கி இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தால் நீங்கள் எப்படி கொடுப்பீங்க?
ஆ நாங்கள் கொடுப்போம், ஏதோ ஓரளவு கம்மியாகவே கொடுப்போம், எவ்வளோ வேணாலும் கொஞ்சம்.
சரி, Mannai Mubarak னு சொல்லிட்டு என்னோடய ஐடியில் வந்து கேட்பாங்க, தேடிட்டு வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
வந்து சொல்லி கொடுத்தா நீங்கள் என்ன இன்னொன்று வந்து இந்தமாரி ஜாமானுக்கு யாருமே பேரம் பேசாதீங்க தயவு செஞ்சு.
ஆ ஆ
ஏன்னா ரொம்ப கஷ்டங்கள். இங்கே பாருங்க, மழை பெஞ்சி அந்த மண்ணெல்லாம் அடித்தா திருப்பி அவங்க க்ளீன் பண்ணணும்.
ஆ
இந்த மாதிரி ஜாமான்லாம் கிடைக்காது.
ஆமாம். ஆ
அதனால் இங்கே பேரம் பேசவே பேசாதீங்க. அவங்க எவ்வளோ சொல்கிறாங்களோ அதை காசு கொடுத்து வாங்க.
ஆ ஓரளவுக்கு நியாயமாக நிறைய நாங்கள் பத்து கடை இருக்கோம், பத்து கடை இருக்குங்கண்ணே.
ஆ வரிசையா.
அதனால ஓரளவுக்கு கம்மியாக தான் கொடுப்போம், ரொம்ப அதிகமாக கொடுக்க மாட்டோம்.
ஆ
ஏதோ ஓரளவுக்கு மீடியமாக பார்த்து இப்போ அது பத்து குடும்பம் பதினஞ்சு குடும்பம் இருக்குது.
ம்
நாங்கள் எல்லாமே இதை தானே நம்பி பொழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
இதே தான். ம்
அதனால் நல்லா இருக்குது. இப்போ வர வர ஓரளவுக்கு இல்லைன்னா முதல் பழைய ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கீழ்மையாக தான் இருந்துச்சு.
ம்
இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் மேல்மடைஞ்சு வியாபாரங்கள் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்குது.
ம்
ம்
அதனால் இப்போ உள்ள மக்கள்லாம் அதை விரும்பி வாங்குறாங்கங்கிறீங்க.
வாங்குறாங்க, அதிகமாக வாங்குறாங்க. அதுக்காக வேண்டி இல்லை.
பிள்ளைங்களுக்கெல்லாம் இதில் செஞ்சு கொடுங்கங்கிறீங்க சாப்பாடை.
ஆ எல்லாமே கொடுக்குறோம். அதில் தான் குழந்தைகளுக்கெல்லாம் நல்லது. எல்லாமே செஞ்சு கொடுக்குறது. காது சட்டி, எண்ணெய் சட்டி கேஸ்லேயே உபயோகம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
நல்ல சிலிண்டரில் வச்சு சமைக்கலாம், நல்லா செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சமைக்கலாம்.
நல்லா இருக்குது. குக்கரில் அதில் இதில் வச்சு ஆக்குறதுக்கு இதில் ஆக்கலாம், நல்லா நல்லாயிருக்கும்.
ஆ
எல்லாம் எந்த குறையும் கிடையாது.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப தெளிவான ஒரு பதில் கொடுத்துருக்கீங்க.
ஆ ஆ
இப்போ உள்ளவங்களுக்கு நல்லா ஊக்கப்படுத்துகிற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் இதை வந்து வாங்குங்க. இந்த சைடு போனால் மண் பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிடுங்க.
சரி. ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அதோட டேஸ்ட்டே வந்து தனி, கண்டிப்பாக
மீன் குழம்புலாம் வச்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு தான்.
தனி டேஸ்ட்டு. அது விறகடுப்பில் வைக்கணும். இப்போ மக்கள் கேஸில் எல்லாம் போயிட்டு. ரொம்ப நன்றி ஐயா, பேசுனதுக்கு ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி.
எனக்கு ஒரு இது கொடுங்க, உண்டியல் கொடுங்க குழந்தைகளுக்கு.
உண்டியலா? ஆ
நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்கள் Mannai Mubarak. நன்றி ஐயா.
ஆ. சின்னதாக வேணுமா பெருசாப்பா?
சின்னதாக கொடுங்க. ஆ, ஒரு சின்னது போதும், பிள்ளைங்கள் தான்.
இந்த அளவுக்கு தரவா? இது போ இது போதுமா?
ஆ.